என்னம்மா சொல்றீங்க? நீங்க சொல்றது நிஜம்தானா?
ஏசப்பா நம்ம தப்பு பண்ணால் பனிஷ் பண்ண மாட்டாங்களா?
மன்னிப்பு கேட்டா ஏசப்பா மன்னிச்சிருவாங்களா?
நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க ஏசப்பா நமக்கு ஒரு டீச்சர் மாதிரின்னு. எங்கள் மிஸ் எல்லாம் தப்பு பண்ணால் அடி அடின்னு அடி வெளுத்துருவாங்க தெரியுமா?
நிஜமாக தான் சொல்கிறேன்.
நாமளும் மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடியும் அதே தப்பை எப்போவுமே பண்ணக்கூடாது. அது ஏசப்பாவுக்கு பிடிக்காது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா கிட்ட குட்டி குட்டி பொய் சொல்லுவீங்கல்ல, ஆனால் இப்போ நான் சொல்லி தந்ததுலேருந்து பொய் சொல்லக்கூடாது, தப்புன்னு தெரியும். ஏசப்பா கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டீங்க. மறுபடியும் நீங்கள் அம்மா கிட்ட பொய் சொல்லவே கூடாது. பொய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சே நீங்கள் தப்பு பண்ணுறீங்க இல்லையா, அப்போ ஏசப்பா உங்களை கண்டிப்பாக பனிஷ் பண்ணுவாங்க. அப்புறமா ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாலும் நீங்கள் தயங்கவே கூடாது. ஏசப்பா என்னை ப்ளீஸ் மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு மன்னிப்பு கேட்டுட்டா போதும். ஏசப்பா ரொம்ப ரொம்ப இரக்கமான தேவன், உங்களை உடனே மன்னிச்சிருவாங்க.
நீ தான் இப்போ வச்சுக்கணும். நான்லாம் என் சர்வீஸில் மன்னிப்பே கேட்டதில்லை. எனக்கும் வயசு 75 ஆகும். நான் என்ன உயிரோட தானே இருக்கேன்?
என்ன அத்தை இது, உயிரோடு இருந்தால் மன்னிப்பு கேட்க வேண்டாம்னு அர்த்தமா? இல்லை நீங்கள் தப்பே பண்ணலைன்னு அர்த்தமா? நீங்கள் 75 வயசு வரை உயிரோடு இருந்தால் தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டாமா? அது தப்பு இல்லையா அத்தை? சீராக் ஞானம் 5வது அதிகாரம் 4வது வசனம். நான் பாவம் செய்தேன், இருப்பினும் எனக்கு என்ன நேர்ந்து விட்டது என கூறாதே, ஆண்டவர் பொறுமையுள்ளவர். எண்ணற்ற என் பாவங்களை அவர் மன்னித்து விடுவார் என உரைக்காதே. அவரிடம் இரக்கமும் சினமும் உள்ளன. அவரது சீற்றம் பாவிகளை தாக்கும். பாவத்துக்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சம் இல்லாமல் இராதே. ஆண்டவரின் பரிவு எல்லையற்றது. கேட்டுக்கிட்டீங்களா அத்தை? நான் நிறைய பாவம் செஞ்சுருக்கேன், ஆனாலும் எனக்கு என்னதான் ஆச்சு, நல்லா தானே இருக்கேன்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்கள் கெட்டதும் இல்லாமல் பசங்களை வேற கெடுக்க பார்க்குறீங்க.